Welcome to S S Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வயசு பாப்பாவுக்கு தாங்க ஒரு பழைய சேரீயில் ஒரு ஃப்ராக் தைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லைனிங் எடுத்து அதோட எட்ஜஸில் கரெக்டாக நேராக மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ஆஃப் இன்ச்சு நம்ம பாட்டத்தையும் கீழே இதையும் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச் விட்டுக்கிறேன். இதோட பார்த்திங்கன்னா இதோட ஹைட் பார்த்திங்கன்னா பத்து இன்ச்சுங்க எனக்கு கரெக்டாக. அந்த பத்து இன்ச்சு ஹைட்டு டாப்போட ஹைட்டு நான் குறிச்சிக்கிறேன். கீழே ஒரு ஆஃப் இன்ச்சு, அப்புறமா பத்து இன்ச்சு குறித்ததுக்கு அப்புறமா ஷோல்டருக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு நான் குறிச்சிக்க போகிறேன். ரெண்டு பக்கமும் அதே இன்ச்சை வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ண ஆஃப் இன்ச்சு விட்டுக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சேரீயில் நான் ரெண்டு பாப்பாவுக்கு தைக்கணும். நான் ஒரு பாப்பாவுக்கு பெரிய பாப்பாவுக்கு தைக்கிறத நான் வீடியோவில் உங்களுக்காக காட்டுறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா டாப்போட ஹைட்டை முடிச்சாச்சு. இந்த செஸ்ட் அளவு பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று வருதுங்க எனக்கு. கரெக்டாக நான் செஸ்ட்டு எடுத்து தான் அளவு எடுத்து தாங்க நான் தைக்கிறேன். அதனால டுவெண்ட்டி ஒன் வந்துச்சு. அதோட நாலு இன்ச்சை கூட்டும்போது பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு. அதை நாலால் வகுக்கும்போது ஆறே கால் வருதுங்க. இது பாடியோட சுற்றளவு. இப்போ பார்த்திங்கன்னா ஷோல்டர் ஷோல்டர் வந்து நம்ம செஸ்ட்டை வச்சு ஷோல்டரும் கழுத்தகலமும் நம்ம வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா எட்டால் வகுக்கும்போது ரெண்டரை இன்ச்சுக்கு அதிகமாக வந்துச்சுங்க. இதால் நம்ம ஒரு இன்ச்சை கூட்டிக்கணும் ஷோல்டருக்கு. அதுவே இப்போ ஷோல்டருக்கு கூட்டும்போது எனக்கு பார்த்திங்கன்னா மூணே முக்கால் கிட்ட வந்துச்சுங்க. நான் நாலாக வச்சுக்கிட்டேன். இப்போ கழுத்து அகலத்தை பார்த்திங்கன்னா ஒன்றே முக்கால் வச்சுருக்கேன். மீதியை அப்படியே ஷோல்டருக்காக நான் விட்டுட்டேங்க. இப்போ பாருங்கள், ஆம்ஹோலுக்கு வந்து அதே இருபத்தி ஒன்றை எட்டால் வகுத்து இதுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சை கூட்டிக்கணும். கூட்டும்போது எனக்கு நாலே கால் வந்துச்சுங்க. நாலே காலுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, நான் நாலே காலாக வச்சுக்கிட்டேன். இப்போ ஆம்ஹோலுக்கு ஒன்றரை இன்ச்சை கூட்டணும் எட்டால் வகுத்து. அதே ஷோல்டருக்கு வந்து எட்டால் வகுத்து ஒரு இன்ச்சு கூட்டிக்கிட்டேங்க. நிறையா வீடியோ நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். எல்லாத்துலேயும் நாலு இன்ச்சு வச்சுக்கிறாங்க, நாலரை இன்ச்சு அப்படி தான் சொல்கிறாங்களா ஒழிஞ்சு இதோட இதை வச்சு எவ்வளோ கூட்டணும் அப்படிங்கிறத சொல்லவே மாட்டேங்கிறாங்க. நான் நிறையா வீடியோ சர்ச் பண்ணி எப்பொழுதும் நம்ம எடுக்கிற அளவை விட நம்ம ஒரு நாலு இன்ச்சு கூட்டிக்கிட்டால் தான் அந்த லூஸ் கிடைக்குங்க. பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஹிப்பு வந்து எனக்கு பதினெட்டு, அதோட நாலு இன்ச்சை கூட்டும்போது இருபத்தி ரெண்டு, அதை நாலால் வகுத்தா எனக்கு அஞ்சு பாயிண்ட்டு அஞ்சுங்க, அஞ்சரை இன்ச்சு. எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு இன்ச்சு நம்ம பிரித்து விடுறதுக்காக நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மேலே இருக்கிற சை இதையும் கீழேயும் நான் ஜாயின் பண்ணிக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு ஆம்ஹோலுக்கு கரெக்டாக நான் ஒரு இன்ச்சு வச்சு அதில் பாதியை கரெக்டாக நாலே காலில் ஒரு ரெண்டு ஒரு பாயிண்ட்டு வச்சு மார்க் பண்ணிக்கிட்டு அப்படியே ஆம்ஹோல் ஸ்கேலில் ஒரு ரவுண்ட் போட்டுக்கிறேங்க.
ஆம்கோல் ஸ்கேல் இருந்தால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா கரெக்டாக ஒரு அஞ்சே முக்கால் வந்துச்சு. சரி, இது வந்து ஃப்ராக் தானே, அதனால் கொஞ்சம் லூஸாக இருந்தால் பரவாயில்ல. இப்போ பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு இன்ச்சுக்கு கீழேருந்து மேலே மார்க் பண்ணி கொஞ்சம் கேர்வாக கட் பண்ணிக்கணுங்க. அப்போ வந்து இந்த சைடில் வந்து நமக்கு அந்த தூக்காமல் கரெக்டாக இருக்குங்க. அதனால் நான் அது வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ கழுத்தகலம் ஒன்றே முக்கால் வச்சுருந்தேன், அதிலே கரெக்டாக மார்க் பண்ணி நம்ம நெக்கு என்ன நெக்கு வேணுமோ அதை நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். நான் இப்போ நெக்கை வெட்ட போகிறதில்லைங்க. நெக்கை ரெண்டு பக்கமும் வரைஞ்சி மெயின் துணியில் வச்சு அடித்து திருப்பிக்கும் போது நமக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். வெட்டிட்டோம்னா நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன ஆகிடும். அதனால் நான் எப்பொழுதுமே கழுத்தை அப்புறமா மெயின் பீஸை வச்சு தைச்சிக்கிட்டு வெட்டி திருப்பிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ரெண்டும் இப்போ நாலாக தான் போட்டிருந்தேன். இப்போ வந்து அதனால் நெக்கை நான் கட் பண்ணவே இல்லை. இப்போ அந்த கேர்வாக அதை கட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் ரெண்டையும் ஒன்றா தான் நான் கட் பண்ணியிருக்கேன். நெக்கை மட்டும் நான் இப்போ எடுத்து தனியாக வரைஞ்சிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு நெக்கு வந்து ஹைட்டு பார்த்திங்கன்னா எனக்கு மூன்றரை வச்சேன் ஃப்ரண்ட்டு. பேக்குக்கு பார்த்திங்கன்னா நான் மூணு வைக்கிறேங்க. பாப்பா ரொம்ப அஞ்சு வயசுனாலும் அவங்க ரொம்ப ஒல்லியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் எல்லாமே அளவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம பாடி மெஷர்மெண்ட்டை வச்சு நான் இதை வெட்டியிருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா பின்னாடி யூ கழுத்து வச்சுருக்கேன், நார்மல் கழுத்து தான். இப்போ அதவே இப்படி நம்ம மா ரெண்டாக கரெக்டாக ஃபோல்டு பண்ணி தட்டி விட்டோம்னா இந்த பக்கம் மார்க் விழுந்துக்கும். அப்போ நம்ம தைக்கும்போது மெயின் பீஸ் அப்படியே கீழே வச்சு அந்த லைனிங் நம்ம மார்க் பண்ணினதுலேயே நம்ம தைச்சிக்கிட்டோம்னா கரெக்டான அளவு வந்துருங்க. இப்போ எக்ஸ்ட்ராவாக நமக்கு இதுக்கு விடணும் விட்டு வெட்டணுங்கிறது இல்லை. நம்மளோட எவ்வளோ கழுத்தோட மூன்றைனா மூன்றையிலே நம்ம தைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து லைனிங் தாங்க. மேலே டாப் மொத்த உயரம் வந்து எனக்கு முப்பத்தி மூணு. அதில் டாப்போட உயரம் பார்த்திங்கன்னா பத்து இன்ச்சு. அந்த முப்பத்தி மூணில் பத்தை கழிச்சா எனக்கு இருபத்தி மூணு வேணுங்க. இது வந்து லைனிங்கு. அதனால நான் வந்து ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சே கம்மியாக எடுத்துக்கிட்டேன். கீழே பார்த்திங்கன்னா மடிச்சடிக்க எனக்கு வேணாம், ஏன்னா கரைப்பகுதியாக இருந்துச்சு. அதனால நான் அப்படியே விட்டுக்கிட்டேன். ஒரு இன்ச்சு நம்ம கம்மியாகவே எடுத்துக்கலாங்க லைனிங். மெயின் பீஸை விட நம்ம லைனிங் எப்பொழுதும் கம்மியாக தானே எடுத்துப்போம். இப்போ பார்த்திங்கன்னா லைனிங் எடுத்து தைச்சாச்சு. இப்போ நம்ம சேரீயில் வச்சு கட் பண்ணிக்கலாங்க. பார்த்திங்கன்னா இந்த சேரீயில் முந்தானியை வந்து நான் ஒரு ஷால் மாதிரி இது பண்ணலான்ட்டு, இது வந்து உங்களுக்கு முந்தானிக்கு அடுத்த பகுதியில் இப்படி டிசைன் வந்துருந்துச்சுங்க. அதனால் இதை வந்து பாட்டம்க்கு யூஸ் பண்ணிக்கலான்னு நான் தே இதை யூஸ் பண்ணுறேன். முந்தானியை வந்து ரெண்டாக கட் பண்ணி மடித்து அடித்தோம்னா அதை வந்து ஒரு துப்பட்டா மாதிரி போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ வந்து இதை நான் அந்த அளவு வச்சு கொஞ்சம் அதிகமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க.
அதுக்கப்புறம் நம்ம இந்த பார்டரை வச்சு இப்போ பார்டரையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வச்சு பெல்ட்டு மாதிரி நம்ம இடுப்புக்கு ஸ்டிச் பண்ணிக்கலான்னு இந்த பார்டரை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ மீதி சேரீயில் இருக்கிறதுல வந்து இப்போ பார்த்திங்கன்னா கீழே வந்து பாவாடைக்காக தொண்ணூறு இன்ச் எடுத்துருக்குறேங்க. நூறு நம்மக்கிட்ட இருக்கிற அளவு மினிமம் நூறுக்குள்ளே எடுத்துக்க சொல்கிறாங்க. எழுபதுலேருந்து நூறுக்குள்ளே எடுத்துக்கலாம். நாங்கள் நான் தொண்ணூறு எடுத்துக்கிட்டேங்க. பாப்பா ரொம்ப சின்னது, ஹிப் சைஸு, நம்ம எவ்வளோ மடித்து வைக்கிறது, நான் அதனால் தொண்ணூறு எடுத்துருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா க நாலாக மடித்து அதில் ஒரு ஒரு சைடும் இருபத்தி ரெண்டரை இன்ச்சு, மொத்தம் தொண்ணூறு இன்ச்சு இதில் இருக்குங்க. மீதி இருக்கிறதுல நான் ஸ்லீவ் எடுத்துக்க போகிறேன். மொத்தமாக கீழே வந்து தொண்ணூறு இன்ச் எடுத்துருக்குறேங்க. ரொம்ப அதிகமாக இருந்தாலும் கஷ் இதாக இருக்கும், க கம்மியாக இருந்தாலும் அதனால் நான் க அளவாக தொண்ணூறு எடுத்திருக்கேன். இதில் வந்து பீட்ஸ் நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இதுக்கு இன்னொரு பாப்பாவுக்கும் தைக்கணும் சரின்ட்டு இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவ் இதுக்கு வந்து ல லைட்டாக பஃப் ஸ்லீவ் வைக்கலான்ட்டு இப்போ மார்க் பண்ணியிருக்கேங்க. இதை வெட்டலை. இப்போ பார்த்திங்கன்னா ஹைட்டு கரெக்டான ஹைட்டு வந்து அஞ்சு, எக்ஸ்ட்ராவாக நம்ம தையலுக்காக ஆஃப் இன்ச்சு குறிச்சிக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம ஸ்லீவ் எவ்வளோ பஃப் வேணுமோ நான் மூணு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக குறிச்சிருக்கிறேங்க. குறிச்சிக்கிட்டு பார்த்திங்கன்னா கீழே அடிக்கை அளவு பார்க்குறேங்க. அது வந்து ரெண்டே கால் இருந்துச்சு. இப்போ நம்ம எப்பொழுதும் கரெக்டான ஹைட்டுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த அஞ்சு இன்ச்சுக்கு. அதிலிருந்து ஹாஃப் இன்ச்சு நான் எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணாமல் விட்டுட்டு இப்போ நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது தையலுக்கான அளவு. இப்போ அதிலிருந்து ரெண்டே கால் வச்சு நம்மளோட கை வளைவை நம்ம வரைஞ்சிக்கலாம். அந்த இப்போ பாடியோட இது எடுத்து கரெக்டாக நம்ம எந்த இடத்துல முடியுதுன்னு இப்போ பாருங்கள், செக் பண்ணியே நம்ம வச்சுக்கலாம். கரெக்டாக அந்த தையலுக்கு போக இதிலேருந்து எந்த இடத்துல வருதுன்னு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை நம்ம கரெக்டாக வளைச்சி போட்டுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ராவாக நான் மூணு இன்ச்சு விட்டுருக்கேன். இதை நான் தைக்கும்போது கரெக்டாக காட்டுறேங்க எப்படின்ட்டு. இப்போ கீழே சுற்றளவு எனக்கு எவ்வளவோ அதை நான் மார்க் பண்ணி எக்ஸ்ட்ராவாக ஒரு இன்ச்சு நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இது மேலே மட்டும் லைட்டாக பஃப் வர மாதிரி நான் இதை கட் பண்ணி எடுத்துக்க வச்சுக்கிறேன். நான் தைக்கும்போது உங்களுக்கு எப்படின்னு நான் கண்டிப்பாக காட்டுறேன். அவ்வளோதாங்க, எல்லாம் முடிஞ்சது. பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் இப்படி நம்ம கட் பண்ணது இப்படி சுருட்டி வைக்கும்போது லைட்டாக பஃபாட்டம் தெரியும் நமக்கு. எல்லாமே ரெடி. பேக்கு ஃப்ரண்ட்டு இது ஷாலுக்காக ரெண்டாக கட் பண்ணி நம்ம மடித்து அடிச்சுக்கலாங்க. பெல்ட்டுக்காக. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.